வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது மச்சம் எங்கு இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கண்களில் மச்சம் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை ஏற்றமாக இருக்கும். காதுகளில் மச்சம் இருந்தால் அவர்கள் செலவு செய்வதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். என்ன செலவு செய்தாலும் அதற்கு தக்கபடி அவர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். சமுதாயத்தில் இவர்களுக்கு தனி மதிப்பே இருக்கும். அதனால் இவர்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷம் அதிகம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். நாக்கில் மச்சம் உள்ளவர்கள் ஞானம் கொண்டவர்களாகவும் கலைகளில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு அதிகமான ரசனை இருக்கும். அதனால் எதை எடுத்தாலும் ரசித்து எடுக்கக்கூடிய ரசனை கொண்டவர்களாகவே இவர்கள் திகழ்கிறார்கள். எப்பொழுதும் கண்களில் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் ஏற்றமும் தாழ்வும் வந்து வந்து போகக்கூடியதாக இருக்கும். கண்களில் மச்சம் இருந்தால் இரக்க குணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். முதுகில் மச்சம் இருந்தால் துணிச்சல் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் வசதியான வாழ்க்கையை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உடல் இவர்களுக்கு எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். எப்பொழுதும் நோய் அதிகமாக தாக்காதபடி இருக்கக்கூடியதாக இருக்கும். முதுகில் மச்சம் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் கம்பீரமான தோற்றத்துடனும் துணிச்சல் அதிகம் நிறைந்தவர்களாகவும் கண்டிப்பாக இருக்கிறார்கள் என்று நமது முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடையில் மச்சம் இருந்தால் அவர்கள் படிப்படியாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். வலது தொடையில் மச்சம் இருந்தால் தற்பெருமையும் அடங்கா பிடாரித்தனமும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. முழங்காலில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். அதுவே முழங்காலில் இருந்தால் அவர்களுக்கு பிடிவாத குணங்கள் அதிகமாகவே இருக்கும். முழங்காலில் மச்சம் இருந்தால் அறிவுத்தன்மை அதிகமாகவே இருக்கும். தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். தலையில் எங்கு மச்சம் இருந்தாலும் அவர்கள் பொறாமை கொண்டவர்களாகவும் பேராசை குணம் நிரம்பியவர்களாகவும் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் மன நிறைவே இல்லாதவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் முதுகில் மச்சம் இருந்தால் துணிச்சல் அதிகம் கொண்டவர்கள் என்றும் வசதி வாய்ப்புகளை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்றும் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் தொடையில் மச்சம் இருந்தால் கஷ்டம் அதிகமாக கிடைக்கும் என்றும், முழங்காலில் மச்சம் இருந்தால் கூர்மையான அறிவு இருக்கும் என்றும், தலையில் மச்சம் இருந்தால் பொறாமை குணம் அதிகமாக இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.